சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகிய தலையீத்து HF சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை வரும் தலைச்சனுக்கு, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 4 பல் தலையீத்து சினை மாடுங்க. நல்ல HF மாடு. பண்ணையாளர்களுக்கு நல்லாவே இந்த மாடு செட் ஆகும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஆல்ரெடி மாடு பண்ணையில் தான் இருக்குங்க. நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அழகிய மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல அற்புதமான உடல் அமைப்பில் தலைச்சனுக்கே ஒரு 18 லிட்டர் வரையிலும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. 4 காம்பும் கருங்காம்புங்க. இளம்பொருள், நல்ல எலும்பு கனத்து மாடு. மாடு இன்னும் நம்ம மேய்ப்பை கூட்டணுன்னா இன்னும் மாடு நல்ல குவாலிட்டியாக மாறுபடுங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு. தலைச்சனுக்கே கண்டிப்பாக 18 லிட்டர் கறக்கும் அப்படின்றாங்க. இதோட தாய் மாடு இன்றைக்குமே இவங்களோட பண்ணையில் ஒரு நாளைக்கு 25லேருந்து 30 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலிருந்து கன்று எடுத்த மாடு தான். நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிவகங்கை மாவட்டம் அடுத்த கருங்காலக்குடி எனும் கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, மடி செம்மையாக எடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க ரூபாய் 65,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதே ஒரு வியாபாரி கிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு 75 ரூபாய் குறை இல்லாமல் மாட்டுக்கான விற்பனை விலை சொல்லியிருப்பாங்க. 65,000 விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையுமே கூட்டி குறைச்சே தரலான்றாங்க. நேரடியாக மாட்டுக்கார தொடர்பு கொண்டு பேசி 65,000 விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.